Hi hello friends, welcome to sulaiha garden to kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு சிறப்பான அறுவடை கிடச்சிருக்கு. அப்படியே garden update பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிட்டு வாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மாடித்தோட்டம் வந்து பராமரித்து 1 வீக் ஆயிடுச்சுங்க. 1 வீக் முன்னாடி வந்து காய்கறி வேஸ்ட், அப்புறம் பழத்தோல் இதெல்லாம் கொண்டு வந்து இந்த பப்பாளிக்கு தூரில் வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் வந்து ஒரு 2 பப்பாளி அறுவடை பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூ பிஞ்சு எதுவுமே வைக்காமல் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த காய்கறி வேஸ்ட் பழத்தோல்லாம் கொண்டாந்து போட்டதுக்கப்புறம் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. ஒரு 4-5 பிஞ்சு விட்டுருந்துச்சு. அது பார்த்தோன்னே ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிடுச்சு. மறுபடியும் நான் எடுத்து வந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து வாட்டர் ஆப்பிள். செகண்ட் ஃப்ளோரில் வந்து வாட்டர் ஆப்பிள் வச்சுருந்தேன் பார்த்திங்கன்னா, ஒரு தொட்டியில் மலையில் வந்து அப்படியே தண்ணி தேங்கி இருந்துச்சுல, அன்றைக்கி நான் வந்து எடுத்து வந்து கீழே இருக்க இந்த தொட்டியில் வந்து கொண்டாந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பாருங்கள் ஒரு 2-3 இலை விட்டுருக்கு. அதனால இப்போ வந்து நான் காய்கறி வேஸ்ட் வந்து இதுக்கு கொண்டாந்து கொடுக்குறேன். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா நிறைய இலைகள் கொடுத்து வரும். இப்போ வந்து நம்ம மாதுளம்பழம் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த அணிலுக்கு எலிக்கெல்லாம் பயந்துட்டு இந்த மாதிரி கவர் போட்டு வச்சுருந்தேங்க. அது எப்போ பழுக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம பறிச்சிடலாம். இதுக்கு மேலே விட்டோம்னா அப்படியே பழம்லாம் கொட்டி போயிடும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா வழுதுநாங்க கத்திரிக்காய் வந்து பச்சை கத்திரி வந்து ஃபஸ்ட் டைம் நான் இப்போ வந்திருக்குங்க. இது வந்து நான் பல்லவர சந்தையில் வாங்கிட்டு வந்தது. இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்ததுமே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சுங்க, ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் இந்த சிவப்பு மாதுளை இருந்துச்சு, அதையும் பறிச்சுக்கிட்டேன். சிவப்பு மாதுளை பார்த்திங்கன்னா நல்லா பெருத்து இருந்துச்சு, நல்லா பெருசாக இருந்துச்சு. இன்றைக்கி 1 வீக் ரொம்ப பிஸியாக இருந்துச்சுங்க. மாடிக்கு வந்து பறிக்க எதுவுமே பராமரிக்க முடியல. மற்றபடி நான் வெண்டைக்காய்லாம் வந்து வந்து பறிச்சுட்டு போயிடுவேன். ஒரு நாள் விட்டு விட்டு நம்ம வெண்டைக்காய் பறிக்கலைன்னா முத்தி போயிடும். அதனால வெண்டைக்காய் மட்டும் வந்து வந்து பறிச்சுட்டு போயிடுவேன். அப்புறம் இந்த பேக்கில் பார்த்திங்கன்னா நான் ஆரஞ்சு கலரில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து வச்சுருந்தேன். அதோடவே நான் இந்த தூதுவளை, அப்புறம் பிரண்டை, இந்த இலை பிரண்டை இதெல்லாமே இருந்துச்சு. தூதுவளைலாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த செடியை எடுத்து அந்த பக்கம் ஓரமாக வச்சுட்டேன். அப்புறம் இந்த இலை பிரண்டைலாம் எடுத்து ஒரு சின்ன தொட்டியில் வச்சுட்டேன். அப்புறம் எனக்கு வந்து ஒரே ஒரு சின்ன பிட்டு தாங்க கிடச்சிது. அந்த சக்கரவள்ளி கிழங்கு கட்டிங்ஸ் வந்து ஒரு சின்ன ஒரு இதுதான் கிடச்சிது கட்டிங்ஸு. நான் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய அறுவடை பண்ணியிருக்கேன் ஆரஞ்சு கலர் சக்கரவள்ளி கிழங்கு. கொஞ்சம் பேக்கில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா உஜாலா கத்திரிக்காய், இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ எதுவும் இல்லைங்க அதில் எலி எதுவும் சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியல. சக்கரவள்ளி கிழங்கு இல்லை அதில். இப்போ வந்து நம்ம மினி ஆரஞ்சு பறிச்சுக்கலாம், டேபிள் ஆரஞ்சு.
டேபிள் ஆரஞ்சு பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக அறுவடை கொடுத்துருச்சுங்க, நிறைய கொடுத்துருச்சு. இதெல்லாம் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மிச்சத்தெல்லாம் நான் வந்து ஊறுகாய் போடணும்னு சொல்லி வச்சுருக்கேன். இதில் ஊறுகாய் போட்டிங்கன்னா செம்மையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா புளிப்பாக. இது பறிக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா ஆரஞ்சு வாசனை நல்லா வரும். ஆனால் அது ஃப்ளேவர் வந்து நல்லா ஆரஞ்சு ஃப்ளேவரும் வரும், நல்லா லெமன் மாதிரி நல்லாவும் புளிப்பாக இருக்கும். இதில் ஊறுகாய் போட்டாலும் சூப்பராக இருக்கும். நம்ம லெமனுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஜூஸ் போடலாம், நல்லாயிருக்கும். ஹனி போட்டு ஜூஸ் போடலாம், சர்பத்தும் போடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா லாங் பிளாக் வீட்டு பாருங்கள், இதுவுமே நிறைய பிஞ்சு போட்டிருக்கு. இதுவுமே நல்லா பெருத்திருக்கு, நான் பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. இது அடுத்த நாள் பறிக்கலான்னு விட்டுட்டேன். நிறைய பிஞ்சு போட்டிருக்கு பாருங்கள். இதுக்குமே நான் வந்து தூரில் வந்து தான் கொடுத்துருந்தேன், இந்த காய்கறி வேஸ்ட் தான் போட்டு போயிருந்தேன். இப்போ வந்து நம்ம வெண்டைக்காய் வந்து எல்லாம் அறுவடை பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் ஃபோன் ப்ராப்ளம்ங்க, அந்த வெண்டைக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. அந்த சேவ் வெண்டை வந்து டார்க் சேவ் வெண்டை, அப்புறம் லைட் வெண்டை சேவ் வெண்டை, அப்புறம் யானை தந்த வெண்டை மூணு பறிச்சிட்ருக்கேன். அடுத்து வந்து நம்ம செடி அவரை பறிச்சுக்கலாம். செடி அவரையும் இந்த டைம் வந்து நிறைய கிடச்சிதுங்க. இது வந்து மூணாவது அறுவடை. இந்த செடி அவரையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வண்டு வரும் பாருங்கள், குட்டி குட்டியாக. இது வந்து நல்லது செய்கிற வண்டு. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து நிறையா அஸ்வின் பூச்சி வந்துருந்துச்சுங்க. ஒன் டைம் தான் நான் வந்து வேப்பெண்ணெய் கரைசல் வந்து தெளிச்சு விட்டுருந்தேன். அப்போவுமே அது போகலை. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி வண்டு வந்து நல்லது செய்கிற வண்டுலாம் வந்து நல்லா அதை வந்து அப்படியே சாப்பிட்டு போயிடும். அப்புறம் கிளியர் ஆகிடுச்சு பாருங்கள். அப்புறம் நம்ம நல்லா தண்ணி வந்து நல்லா ஃபோர்ஸாக நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா கிளியர் ஆகிடும். இந்த மாதிரி தான் நான் வந்து அஸ்வின் பூச்சி வந்து ஒழிச்சிட்ருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் அடிக்கடி நம்ம வந்து இந்த புளிச்ச மோரும் ஸ்ப்ரே பண்ணலாம், நிறைய தண்ணி கலந்து. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி அவரை பக்கெட்லேயே வந்து நான் ஏற்கனவே மயில் தண்டு கீரை போட்டிருந்தேன் பார்த்திங்களா, அதோட விதை விழுந்து மறுபடியும் துளுத்து வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா பாலவரை பாருங்கள். போன வருஷம் வச்சுருந்த அந்த பாலவரை வந்து இந்த வருஷம் வந்து மறுபடியும் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
அப்படியே பச்சையாகவே இருந்துச்சு அந்த மரம், செடி வந்து அப்படியே பச்சையாகவே இருந்துச்சு. அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ அடுத்த வருஷமும் நம்மளுக்கு காய்க்க ஆரம்பிச்சிருக்கு பாலவரை. அப்புறம் இந்த தொட்டில் பார்த்திங்கன்னா இது வந்து ஊதா பாடுற அவரை. இதுவுமே போன வருஷத்து செடி தான். இதுவும் அப்படியே பச்சையாக இருந்ததுனால அப்படியே விட்டுட்டேன். இன்னும் பூக்க ஆரம்பிக்கல, இனிமேல் தான் பூக்கும். இங்கே வந்து திராட்சை இருக்குது. இது வந்து இலந்த பழம், பெரிய இலந்தை. இப்போ தான் பிஞ்சு நிறைய போட்டிருக்கு. பெருக்கிறதுக்குள்ளேயே ஒரு 3 பழம் நான் வந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து கீழே வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம மாதுளம்பழம் கட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நாட்டு மாதுளை, இது வெடிச்சிருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த நாட்டு மாதுளை பாருங்கள், அப்படி புட்டோன்னே வந்துருச்சுங்க. நிறைய முத்து வச்சுருக்கு, சூப்பராக இருக்குது. நல்ல பெரிய பெரிய முத்தாக வச்சுருந்துச்சு. இப்போ வந்து இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். எப்போவுமே நாட்டு மாதுளை வந்து ரொம்ப இனிப்பாக இருக்குங்க, நல்லா இனிப்பாக இருக்குது. இந்த சிவப்பு மாதுளையை விட இது நல்லா இனிப்பாக இருக்குது. எப்பவும் மாதிரியே நல்லா இனிப்புங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வாங்க நம்ம என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அவரைக்காய் எடுத்து வைக்கிறேன். தட்டு நிறைய அவரைக்காய் கிடச்சிருக்குங்க இன்றைக்கி, நிறைய அவரைக்காய் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் மினி ஆரஞ்சு நிறையா கிடச்சிது. அப்புறம் லெமனும் கொஞ்சம் பறிச்சிருந்தேன், நான் சொல்ல மறந்துட்டேன் வீடியோவில். ஒரு 5-6 லெமன் கிடச்சிது. அப்புறம் வெண்டைக்காய் வந்து யானை தந்த வெண்டை, லைட் சிவப்பு வெண்டை, டார்க் சிவப்பு வெண்டை கிடச்சிது. அப்புறம் உஜாலா கத்திரிக்காய் பறிச்சிருக்கேன் 2. அப்புறம் மாதுளம்பழம், அப்புறம் பிரண்டை, அப்புறம் தூதுவளையும் பறிச்சிருந்தேன். இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அப்புறம் இந்த இலந்த பழமும் சாப்பிட்டு பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு வாங்க. இதோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருந்தது. ஏன்னா இன்னுமே நல்லா பெருக்கணும் இது. நான் கொஞ்சம் ஆசைப்பட்டு சீக்கிரமே பறிச்சுட்டு வந்துட்டேன். அடுத்த முறை நம்ம நல்லா பெருக்க விட்டு பறிக்கலாம். இப்போ நான் இந்த காய்கறியெல்லாம் வந்து கையோடு நான் வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன். நம்ம ஆர்கானிக்காக பறித்ததை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஒரு மண் சட்டி எடுத்துக்கணும். நல்லா அகலமான மண் சட்டி எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த மாதிரி காய்கறிகள்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். மேலே வந்து நான் வந்து மாடி தோட்டத்து கருவேப்பிலையும் எடுத்துகிட்டு வந்துருக்கேன். அதையும் அதில் வச்சுட்டு மேலே வந்து ஒரு வெள்ளை துணி போட்டு மூடிடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.